வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். உங்கள் கவனத்திற்கு, வங்கியில் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டு மீண்டும் அடகு வைக்க வேண்டுமா? உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்க வேண்டுமா? உடன் அழைக்கவும். மிஸ்டர் ஸ்ரீநாத், மொபைல் நம்பர் 97384746424, 9384746424. இன்று இந்த வீடியோவில் சென்னையில் வங்கி ஏலத்தில் கிடைக்கும் சொத்துக்கள் மற்றும் வங்கி கடன் உதவிகள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க, ஆங்கிலத்தில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். சொத்து விவரங்கள்: bank auction properties for sale. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பில்டப் ஏரியா கட்டமைக்கப்பட்ட பரப்பளவு வந்து 570 சதுரடி, யூடிஎஸ் 375 சதுரடி. அகரம் தென்னில் இருக்குங்க, தாம்பரம் தாலுகா, சென்னை. அஞ்சல் குறியீடு 600126. விலையை என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. சொத்து விவரங்கள்: அடுக்குமாடி இப்போ பில்டப் ஏரியா 570 சதுரடி, 375 சதுரடி யூடிஎஸ், அகரம்தென், தாம்பரம் தாலுகா, சென்னை, பின்கோட் 600126. விலையை என்னிடம் ஃபோன் பண்ணி கேளுங்கள். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு செய்யும் வரை உங்கள் பெயரில் இந்த சொத்து நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழைக்கவும். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நிலப்பரப்பளவு 858 சதுரடி. கட்டப்பட்ட பரப்பளவு 1370 சதுரடி. பொன்மார், மாம்பாக்கம், தமிழ்நாடு, சென்னை 600127. மார்க்கெட் விலை, சந்தை பிரைஸ், மார்க்கெட் பிரைஸ் 50,48,000. ஏல விலை 44,51,000. தனி வீடுங்க. லேண்ட் ஏரியா வந்து 858 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி வந்து 1370 சதுரடி. பொன்மார், மாம்பாக்கம், தமிழ்நாடு, சென்னை 6,00,127. சந்தை விலை 50,48,000. ஏல விலை 44,51,000. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN.
8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 660 சதுரடி, யூடிஎஸ் 426 சதுரடி. ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குங்க. கரணை தாங்கல், படப்பை, சென்னை. பின் குறியீடு 602105. ஏல விலை 19,54,000. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 660 சதுரடி, 426 சதுரடி, யூடிஎஸ் இரண்டாவது தளம், கரணைத்தாங்கல், படப்பை, சென்னை. 19,54,000. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா வந்து 829 சதுரடி, யூடிஎஸ் 450 சதுரடி. செகண்ட் ஃப்ளோரில் வந்திருக்கு. வரதராஜபுரம், முடிச்சூர், சென்னை. பின் குறியீடு 48. சந்தை விலை 46 லட்சம். ஏல விலை 27,10,000. அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு 829 சதுரடி, 450 சதுரடி, யூடிஎஸ் ரெண்டாவது தளம், வரதராஜபுரம், முடிச்சூர், சென்னை. 46 லட்சம் சந்தை விலை, 27,10,000 பேங்க் கோட் பண்ணிக்க. சார், இதெல்லாம் வந்து பேங்க் கொடுக்குற ப்ரைஸ் தான், நானாக எதுவுமே ப்ரைஸை போடுறது இல்லை. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு செய்ய உங்கள் மீது சொத்து பதிவு செய்யப்படும் வரை என்னுடைய நாங்கள் இருக்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. பில்டப் ஏரியா 800 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி. தரைத்தளம், ஊரப்பாக்கம், சென்னை. பின்கோடு 603202. மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 39,90,000. ஏல விலை வந்து 24.64 லட்சம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 800 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி. தரைத்தளம், ஊரப்பாக்கம், சென்னை. பின் குறியீடு. சந்தை விலை 39,90,000. ஏல விலை 24,64,000. சார், இந்த ப்ரைஸ் எதுவுமே பேங்க் கொடுக்குற ப்ரைஸ் தான், மார்க்கெட் ப்ரைஸு, ஏல விலை ப்ரைஸ் எல்லாமே கொடுக்குறேன். என்னுடைய சொந்தமாக நான் சொல்கிறேன் ப்ரைஸ் கிடையாது. இந்த சொத்தை நான் வேணுங்கிறவங்க என்னை உடனே கூப்பிடுங்க. உங்களுக்கு வங்கி கடன்லேருந்து உங்கள் அதை முடித்து கொடுத்து உங்கள் கையில் சாவி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய இது இருக்கும், சேவை இருக்கும். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 984 சதுரடி, யூடிஎஸ் 569 சதுரடி. நின்னக்கரை, காட்டான்குளத்தூர், சென்னை, பின்கோடு 603203. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டமைக்கப்பட்ட பரப்பளவு 984 சதுரடி, யூடிஎஸ் 569 சதுரடி. நின்னக்கரை, காட்டாங்கொளத்தூர், சென்னை, பின்கோடு. சந்தை விலை வந்து 39,36,000. ஏல விலை வந்து 32,48,000. இந்த சொத்தினை வாங்கல் வங்கி கடனுடன் பதிவு செய்யப்படும் வரை நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 500 சதுரடி, யூடிஎஸ் 236 சதுரடி. நந்திவரம், கூடுவாஞ்சேரி, பின்கோடு 603202. 16,20,000. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 500 சதுரடி, யூடிஎஸ் 236 சதுரடி. நந்திவரம், கூடுவாஞ்சேரி. ஏல விலை 16,20,000. இந்த சொத்தினை வாங்கல் வங்கி கடனுடன் பதிவு செய்ய உங்கள் சொத்து உங்கள் மீது பதிவு செய்யப்படுவதை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 534 சதுரடி, யூடிஎஸ் 235 சதுரடி. இரண்டாம் தளம், நின்னக்கரை, மறைமலை நகர் சார். இது வந்து மறைமலை நகர், காஞ்சிபுரம், அஞ்சல் குறியீடு. ஏல விலை 21,63,000. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 534 சதுரடி, யூடிஎஸ் 235 சதுரடி. இரண்டாம் தளம், நின்னக்கரை, மறைமலை நகர், காஞ்சிபுரம், சென்னை. ஏல விலை 21,63,000. இந்த சொத்துக்கினை வாங்கல் வங்கி கடனுடன் உங்களுக்கு உங்கள் சொத்து உங்கள் மீது பதிவு செய்யப்படும் வரை எங்களுடைய சேவை இருக்கும். அதனால் உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி பில்டப் ஏரியா 1455 சதுரடி, யூடிஎஸ் 365 சதுரடி. புதிய பெருங்களத்தூர், நியூ பெருங்களத்தூர், பெண் அஞ்சல் குறியீடு 6,63,000. ஏல விலை 1,05,00,000. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா 1455 சதுரடி, யூடிஎஸ் 365 சதுரடி. புதிய பெருங்களத்தூர், சென்னை, 1,05,00,000. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடன் வாங்கி தரதுலேருந்து அந்த சொத்து உங்கள் பேரில் முடிச்சு கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய சேவை இருக்கும். அதனால் நீங்கள் உடனே என்ன செய்யுங்க, இம்மீடியட்டாக என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 691 சதுரடி, யூடிஎஸ் 312 சதுரடி. கன்னிவாக்கம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலையை என்னட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சொத்தினை வாங்கல் வங்கி கடனுடன் சொத்து உங்கள் பேருக்கு பதிவு செய்யப்படுவதை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 691 சதுரடி, யூடிஎஸ் 312 சதுரடி. கன்னிவாக்கம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலையை வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த சொத்தினை வாங்கல் வங்கி கடனுடன் உங்கள் பேரில் பதிவு போகிற வரைக்கும் என்னுடைய சேவை இருக்கும். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. Link section முக்கிய அறிவிப்பு. கீழே உள்ள லிங்கில் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் பார்வையிடலாம். VELAYUTHAMASWIN2blogspot.com அப்படின்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலும் சரி, இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்துலையும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இங்கிலீஷ் வெர்ஷன் VELAYUTHAMASWIN1.blogspot.com. Telegram குருவில் சேர இந்த டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் கொடுத்துருக்கேன், சேருங்க. முடிவுரை வந்து உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுகிற எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப்பு, ஷேர் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் எப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் எப்போல்லாம் நான் வந்து இது வீடியோஸ் போடணும் அப்போல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்கநகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நீங்கள் லைக் அழுத்தினா எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற தொடங்குவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.